நம்முடைய நாட்டை பொறுத்தவரை எந்த மாநிலத்தை சேர்ந்தவரும் எந்த இடங்களிலும் சென்று பொருட்களை வாங்கலாம் என்ற நோக்கத்துடன் மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டதுதான் ஒரே நாடு ஒரே குடும்ப அட்டை என்ற திட்டம். கடந்த இரண்டாயிரத்தி இருபது அக்டோபரில் மத்திய அரசு அறிமுகப்படுத்தியது. இதன் மூலம் தங்களது சொந்த மாநிலத்தை விட்டு பிற பகுதிகளில் வசிப்பவர்களும் தாங்கள் வசிக்கும் பகுதியிலேயே தங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை வாங்கிக் கொள்ளவும் முடியும். மேலும் நாடு முழுவதும் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதால் அனைத்து ரேஷன் கடைகளிலும் கைரேகை பதிவு மூலமாக அவர்கள் சரிபார்க்கப்பட்டு பொருட்கள் அனைத்துமே வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்திற்கும் எந்த ரேஷன் கடையிலும் பொருட்களை வாங்க ரேஷன்தாரர்களும் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. வேலைக்காக சொந்த ஊர்களை விட்டு வேறு மாவட்டங்களுக்கு இடம்பெயர்ந்துள்ள பயனாளிகள் இந்த திட்டத்தினால் மிகப்பெரிய பலனையும் பெற்று வருகிறார்கள். இந்நிலையில்தான் புதிய கோரிக்கை ஒன்று எழுந்துள்ளது. அதாவது அரிசி சர்க்கரை குறைவாக உள்ளதாம். இடம்பெயர்ந்த கார்டுதாரர்கள் பயன்பெறும் வகையில் எந்த கடையிலும் பொருட்கள் வாங்கும் திட்டத்தின் கீழ் ரேஷன் கடைகளுக்கு கூடுதலான அரிசி சர்க்கரையை அனுப்புமாறு தமிழக அரசுக்கு புதிய ரேஷன் கடை ஊழியர்கள் தற்போது ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள்.